ஐயா, சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களுமே தூய்மைப்படுத்தப்பட்டு நன்றாக பராமரிக்கப்பட்டு வருது. ஆனால் பாஜக வந்து தூய்மைப்படுத்துறவங்க வந்து கேலி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் வந்து வாளியை தூக்கி தெரிகிறாருன்னு ஒரு விமர்சனமாக ஒரு.
ஆனா சேகர் பாபு அவர்களுக்கு வந்து நான் வந்து ஒரு புள்ளி விவரம் அடிப்படையில் நான் பதில் சொல்றேங்க. புள்ளி விவரம் அடிப்படையில் ஸ்வச்ச பாரத்தில் 45, 47 இந்த இடத்துல சென்னை இருந்துச்சுங்க 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு சென்னை வந்து 199வது இடத்துல இருக்கு. உதாரணத்துக்கு அதே சேகர் பாபு நான் வசிக்கிற அதே சென்னையில சேகர் பாபு அண்ணன் யாரை கஷ்டப்பட்டு மேயரா போட்டாங்களோ அந்த மேயர் தலைமையில சென்னை என்ன நடக்குதுன்னு சொல்றேன். 199வது இடம் இந்தியால தூய்மை பாரதத்தில் நாம் இருக்கோம். அப்படின்னா நமக்கு மேல 198 சிறு சிறு நகரங்கள் இருக்கிறாங்க. சென்னையில உற்பத்தி ஆகக்கூடிய குப்பையில வெறும் 12% குப்பை மட்டும்தான் வெளியே எடுத்துட்டு போறாங்க, குப்பையோட இடத்துல போடுறாங்க. குப்பையை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய முறை இருக்கு. 88% குப்பை சென்னையில அப்படியே போட்டுறாங்க. இதுக்கு சேகர் பாபு என்ன பதில் சொல்லுவார்? சென்னையை குப்பை நகராக மாற்றியதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. திருச்சி இன்னைக்கு திருச்சி வந்து 112வது இடத்துல இருக்கு. ஏன்னா ஸ்ரீரங்கத்தை வந்து நம்முடைய ஆளுநர் ஐயா சுத்தப்படுத்தினாங்க, எல்லா கோயிலையும் சுத்தப்படுத்துறோம். ஐயா, அந்த கோயிலை சுத்தப்படுத்துவது என்பது ஒரு திமுகவை குறை சொல்வது மாதிரி பார்க்காதீங்க ஐயா. சேகர் பாபு அண்ணனுக்கு சொல்றேன், நான் கோயிலை சுத்தம் பண்ணி ஐயோ திமுக சுத்தம் பண்ணல. அண்ணா, கோயிலுங்கிறது மக்கள் சொத்து, பொது சொத்து. மக்கள் சொத்தை, பொது சொத்தை மக்கள் வந்து சுத்தப்படுத்துறாங்க. நாங்க இதுல அரசியலாக பார்க்கல. அரசியல் கேள்வி கேட்டனால புள்ளி விவரம் சொல்றேன். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நகரத்திலும் சென்னை நகரம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல நகரத்தை குப்பை நகரமாக மாற்றியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. புள்ளி விவர அடிப்படையில் பேசுவேனே, புள்ளி விவரம் பொய் சொல்லாதல்லனே, புள்ளி விவரம் பொய் சொல்லாது. 45, 47 இடத்துல இருந்து சென்னை இன்னைக்கு 199வது இடம். அதனால் ஆளுநர் செய்யறாங்க, பொதுமக்கள் செய்யறாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் செய்யறாங்கன்னா பொது சொத்தாக இருக்கக்கூடிய கோவில் சொத்தானே, கோவில் மட்டும் பண்ணல, மாஸ்கும் பண்றோம், சர்ச்சும் பண்றோம், எல்லாம் நாங்க பொது சொத்துக்களா தான் பாக்குறோம். அதனால் இவர் இவருடைய வேலையை செய்யாம இவங்க வந்து கோயிலையே சுத்தம் பண்றாங்க. நீங்க பாத்தீங்க, பத்திரிகை நம்ம பாத்தீங்க, குப்பை இருந்துச்சானே கோயில்? இல்ல, நம்ம என்ன, நாம குப்பையை கொண்டாந்து கொட்டணுமா? பிளாஸ்டிக் இருந்துச்சு, மண் இருந்தது, குப்பை இருந்தது, சுத்தப்படுத்திருக்கோம்ல. இப்ப இவர் சொல்றாரு பெரிய கோயில், இந்த கோயிலை சுத்தப்படுத்துறதுக்கு ஏதாச்சும் ஃபண்டு கொடுத்துருக்காங்களா? என்ன? அதனால ஸ்ரீரங்கம் கோயில்ல பிரதமரை வரவேற்பதுக்கு அங்க ஆர்வமா காத்திருந்ததே கோயிலுடைய தூய்மை பணியாளர்கள். ஏன்னா அவங்களுடைய கடுமையான முயற்சி, அவங்களோட நாங்கள் இணைகிறோம். அவங்க மட்டும் செய்யற வேலையானா பாவம், எத்தனை வேலை அவங்க செய்வாங்க. அதனால சேகர் பாபு அவர்கள் தான் அரசியலை கலக்கிறார். ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா பேசுவதெல்லாம் அரசியல் கலந்து பேசுறாங்க. நாங்க இதில் அரசியல் பேச விரும்பலன்னு கோவிலை சுத்தப்படுத்துவது எங்களுடைய தார்மீக கடமையாகத்தான் நம்ம செய்யறோம்.